ஓம் சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரியமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். சங்கரம் சங்கராச்சாரியம் கேசவம் பாதராயணம் சூத்திரபாஷ்யகிருதௌ வந்தே பகவந்தः புனஹ புனஹ. ஐங்காரக்ரீங்காரரகஸ்யயுக்தா ஸ்ரீங்காரகூடார்த்தமகாவிபூத்யா ஓம்காரபர்ம பிரதிபாதினீभ्यां நமோ நம ஸ்ரீ குருபாதுகாभ्याம். ககாராதி ஓரைந்தும் காணிய புண்மையும் ககாராதி ஓராறும் அர்த்தமே போலும் சகாராதி ஓர் நான்கும் தான் சுத்த வெண்மை சகாராதி மூவித்யை காமிய மூர்த்தியை. Sri Matre நமஹ. எல்லாருக்கும் எனது நமஸ்காரங்கள். இன்று முதல் வாரந்தோறும் மூன்று மூன்று ஸ்லோகங்களாக சௌந்தர்யலஹரியிலிருந்து வாரத்துக்கு 3 ஸ்லோகம், அதாவது வியாழக்கிழமை ஒன்றும் வெள்ளிக்கிழமையில் ஒன்றும் செவ்வாய்க்கிழமையிலும் ஒன்றும், அதாக 3 நாட்களாக ஒரு ஒரு ஸ்லோகமாக சிந்திக்கலாம் என்று அடியேன் ஆசைப்பட்டேன். அதை நான் மட்டும் அந்த பலனை அடைவதோடு மற்றவர்களும் அந்த ஒரு ஒரு ஸ்லோகத்துக்கான பொருள்களை அறிந்து அந்த ஸ்லோகத்தினோட சாரத்தை அறிஞ்சு எல்லாரும் பலன் பெற வேண்டும் என்ற ஒரு சிறிய முயற்சியுடன் நான் இந்த யூடியூப் சேனல் மூலம் நான் வார வாரம் மூன்று மூன்று ஸ்லோகங்களாக பதிவிடலாம் என்று சிவ பதார்த்தமாய் வைத்து தீர்மானித்துள்ளேன். எல்லாம் பகவான் செயல், பகவானால அவரோட செயலால நான் ஒரு முயற்சி எடுத்துக்கிறேன். அதற்கு எல்லாரும் தங்கள் ஒரு சப்போர்ட் எனக்கு தர வேண்டும். எல்லாரும் நான் போடுற ஒரு ஸ்லோகம் நான் குறைஞ்ச நிமிடங்கள் 5 நிமிடம் 6 நிமிடத்துக்கு மேல் இந்த பதிவுகள் இருக்காது. மிகவும் குறைந்த நிமிடத்தில் எவ்வளோ சாரமாக சொல்ல முடியுமோ அந்த சாரமாக நான் சொல்கிற அளவுக்கு நான் பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம். நம்ம ஸ்லோகத்தை பார்க்கலாம். சிவசக்தியா யுக்தோ யதி பவதி சக்த பிரபவித்தும் ந சேதேவம் தேவோ ந கலு குசலஸ்பந்திதுமபி.
अतस्त्वामाराध्यां ஹரிஹர விரஞ்சாதிபிரபி பிரணந்தும் ஸ்தோத்தும் வா கதமம கிருத புண்ணிய பிரபவதி. அதாவது இந்த ஃபஸ்ட்டு ஸ்லோகத்தில் வந்து ஆதிசங்கராச்சாரியார் வந்து என்ன சொல்லணும் நினைக்கிறார்னா, அம்பால வந்து மிகவும் ஒசத்தி பேசுறார். அதாவது இந்த இடத்துல வந்து அவ என்ன சொல்றான்னா, சக்தி இல்லாம சிவமே இல்லைன்ட்டான். இதேதான் பாகவத புராணத்துல சொல்லுவா, சிவோபிஷபதாம் யாதி குண்டலின்யா வர்ஜிதே. குண்டலினி சக்தி வந்து இல்லாம போயிட்டா சிவனோட பிராப்தமே இங்க பலிக்காதாம். சிவமே ஒரு சிவம் போன மாதிரி ஆயிடும், சிவனுக்கே சக்தி இல்லைன்ட்டு. சுவாமியே வந்து ஒரு குண்டலினி சக்தியை உச்சாரணம் பண்ணிட்டு இருக்கிறா, அதுலயே வந்து சக்தியோட ஐக்கியமாயிருக்கா சுவாமியே. அப்ப அதுலயும் அதான் சொல்றா, சுவாமியே இருந்தாலுமே சக்தி இல்லாம சுவாமிக்கு ஒண்ணுமே இல்லை. சுவாமியே வந்து அம்பாலோட அம்பாலது வந்து தனக்குள் ஒரு சக்தி ரூபமா வச்சுட்டு தான் சுவாமி வந்து பிரபஞ்சத்தை முழுக்கையும் படைக்கிறார், காத்து கொண்டிருக்கிறார், அழிக்கிறார், எல்லாம் செய்கிறார். எல்லாமே எதனால்? சுவாமி அம்பாலோட சக்தி சிவத்தோட கூடினால் மட்டும்தான் இந்த பிரபஞ்சம் எல்லாமே நித்தியமாக நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, அந்த ஹரி கரன், அதாவது ஹரினா விஷ்ணு, ஹரணா சிவனும், விரஞ்சி, விரஞ்சின்ற அந்த சொல் வந்து பிரம்மனை குறிக்கும். இந்த மூணு பேர்னாலும் திறமை இருந்தால், புண்ணியம் இருந்தால் மட்டும், அவர்கள் பண்ண புண்ணியத்தினால் மட்டும்தான் அம்பாளை வந்து பூஜிக்க முடிகிறது. அதே மாதிரியே இந்த ஸ்தோத்திரத்தை வந்து பாராயணம் பண்றவாளுக்கு நிச்சயம் ஒரு புண்ணியம் பண்ண ஜீவாத்மாவாதான் இருக்கும். புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அம்பாளை சேவிக்க முடியும். புண்ணியம் இருந்தால் மட்டும்தான் அம்பாளை பற்றி கேட்க முடியும். புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அம்பாளோட சுவாசம் மேல்படியும். புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அம்பாளோட பார்வை நம்ம மேல்படும். அப்பார கருணாமூர்த்தியானவள் அம்பாள். சுவாமியோட அவளை ஈஸியா இறங்கிட மாட்டார். சுந்தரரோட வந்து ரெண்டு கண்ணு போயிடுத்து. ரெண்டு கண்ணும் போயிடுத்தப்போ ரெண்டு கண்ணு இல்லாம அவர் கஷ்டப்படுறார் சுந்தரமூர்த்தி நாயனார். அந்த சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு வந்து அவ்வளவு கஷ்டப்படுறாளேன்னு சொல்லி சுவாமியோட இறங்கல, அம்பாள் தான் சொல்லலா. எங்க அம்பாள் சொல்லி சிவபெருமான் கொடுத்தா. அதனால அம்பாள் தான், அதனால தான் அம்பாளுக்கு வந்து போகசக்தின்னு பேர். மனோன்மணி தாயாருக்கு சிவன் வந்து ஸ்வரூபமா இருக்கா, உள்ள இருந்து சக்தியா இருக்கிறவள் அம்பாள். அதனாலதான் அம்பாளே பரம்பொருள் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலேயே பிரமாணத்தை வைக்கிறார் adisankara பகவத் பாதா. அதுல சிவனோட பெருசு அம்பாள் சக்தி ஸ்வரூபமான சிவனே சக்தி ஸ்வரூபமா இருக்கிறார், சக்தியும் சிவஸ்வரூபமா இருக்கிறார். ரெண்டுமே அப்பாற்பட்டதில்லை, ரெண்டும் ஒண்ணுக்குள் ஒன்று, ரெண்டும் பிரிந்து போனால் ஒண்ணுமே இல்லை, பிரபஞ்சம் நின்றுவிடும். அதேதான் அதே மாதிரி அந்த அம்பாள் வந்து உபாசனம் பண்றதுக்கு நம்மளுக்கு புண்ணியம் வேண்டும். அந்த அரிஹர பிரஞ்சி, அதாவது விஷ்ணு சிவம் பிரம்மம் அந்த மூணுக்கே வந்து புண்ணியம் வேணும் என்றால் அப்போ நம்மளுக்கு எவ்வளவு புண்ணியம் வேணும்? அவங்களுக்கே வந்து அம்பாளை சேவிக்க புண்ணியம் வேணுமாமா? அவங்களே புண்ணியம் பண்ணியிருந்தாலும் அம்பாளை சேவிக்க முடியுமாமா? அப்ப நம்ம எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கணும்? பூர்வ ஜென்ம புண்ணியம் இருந்தால்தான் அம்பாளை சேவிக்க முடியும், அம்பாளோட கதையை கேட்க முடியும், தேவி பாகவதை கேட்க முடியும். இந்த மாதிரி soundharyalahari, Lalitha Sahasranamam போன்ற புண்ணிய ஸ்லோகங்களை பாராயணம் செய்ய முடியும். அதேதான் வந்து அபிராமி அந்தாதியில அபிராமி பட்டர் அழகா சொல்லுவார்.
கண்ணிய துன்புகள் கற்பது உன்னாமம் கசிந்து பத்தி பண்ணிய நுண்ணிரு பாதம் புயத்திற்பகலிரவா நன்னிய நுண்ணை நயந்தோர் வையத்து நான் முன் செய்த புண்ணியம்.
அதாவது சொல்றார் பார், வையத்து நான் முன் செய்த புண்ணியம். அதாவது முன்னாடி கற்பது உன்னாமம் கசிந்து பத்தி பண்ணிய, அதாவது உன் நாமத்தை நான் அதாவது உன் நாமத்தை நான் தெரிஞ்சிட்டு பத்தி பண்ண வையத்து நான் முன் செய்த புண்ணியம். இந்த வையத்துக்கு இப்ப இருக்க வையத்துக்கு முன் நான் முன், அதாவது போன பிறவியில நான் செய்த புண்ணியமே தென்னம்மை புவியேலையும் பூத்தவளே, புவியேலை சப்தலோகங்களையும் பூத்த வண்ணம் நீ காக்கிறாயே, என்னை காத்தவளே நின்று அபிராமி பட்டர் எவ்வளவு அழகா சொல்ற. நான் செய்த புண்ணியத்தினால் உன்னை நான் இன்னைக்கு சேவிக்கிறேன் நம்பாலே. நீ நாம் புண்ணியம் பண்ணியிருந்தா மட்டும்தான் உன்னை பேரை சொல்ல முடியும், புண்ணியம் பண்ணியிருந்தா மட்டும்தான் உன்னை சேவிக்க முடியும்னு சொல்லி அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியில் அவ்வளோ அழகாக சொல்லிட்டார். எல்லாத்துக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமாத்ரே நமோ நமஹ.